பவானி சமுக்காளம் 10 வருடங்களுக்கு முன்னால் 10 வருடங்களுக்கு முன்னால் 100 பேர் இருக்கிறார்கள் சொன்னால் இன்றைக்கு 13 பேர் தான் இருக்கிறார்கள். இன்றைக்கு ஈரோடு மாவட்டம் ஜவுளிக்கு பெயர் போன மாவட்டம். பவானி சமுக்காளம் உலகத்திலே மிகச் சிறந்த சமுக்காளம். நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புவிசார் குறியீடு வாங்கி கொடுத்தார்கள். ஆனால் நெய்கிற நெசவாளர்களுக்கு இந்த அரசாங்கத்தால் கூலி உயர்வு கொடுக்க முடியவில்லை. சோமனூர், அன்னூர், திருப்பூர், திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோயில் பகுதியில் நெசவாளர்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். அதில் குறிப்பாக விசைத்தறி நெசவாளர்கள் மிக மிக கஷ்டப்படுகிறார்கள். 2023ஆம் ஆண்டு ஒரு அறிவிப்பு, இந்தியாவிலே ஈரோடு மாவட்டத்தில் தான் அதிகமான சாயப்பட்டறை கழிவுகள் எல்லாம் போகிறது என்று. காலிங்கராயன் கால்வாய் உங்களுக்கு தெரியும். காலிங்கராயன் கால்வாயில் மட்டும் தினசரி 5.5 மில்லியன் அளவுக்கு கழிவு அங்கே போய் சேர்கிறது. அதாவது 55 லிட்டர் கழிவு நமது காலிங்கராயனிலே போய் சேர்கிறது. இது மக்களுக்கு புற்றுநோய் மற்றும் தேவையில்லாத நோய்கள் எல்லாம் இன்னைக்கு புதிது புதியதாக வருகிறது என்று சொன்னால் அது கழிவு பிரச்சனை மட்டும்தான்.
ஆமா தமிழா, நாம் எழுவோம் தமிழா, இந்த திமுகவின் ஆட்சியை ஒழிப்போம் தமிழா.